மன்றலங் கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடுந் தொண்டையமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடுங் கும்பகண தனமார்பில். மன்றலங்கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடு தொண்டையமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடுங் கும்பகன தனமார்பில். ஒன்றகம் பொன்று விழி கன்ற கங்குழைய உந்தியல் கின்ற மடு விழுவேனை. ஒன்றகம் பொன்று விழி கன்ற கங்குழைய உந்தியன்கின்ற மடு விழுவேனை. உன் சிலம் புங்கனக தண்டையும் கிண்கிணியும் ஒன்கடம் பும்புனையும் அடி சேராய். உன் சிலம் புங்கனக தண்டையும் கிண்கிணியும் ஒன்கடம் பும்புனையும் அடி சேராய். பன்றியங்கொம்புகமடம்புயல் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பன்றியல் கொம்புகமடம்புயல் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பஞ்சரங்கொஞ்சு கிளி வந்து வந்தைந்துகர பண்டிதல் தம்பியெனும் வயலூரா. பஞ்சரங்கொஞ்சு கிளி வந்து வந்தைந்துகர பண்டிதல் தம்பியெனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெல் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன்மலர் செறி சோலை. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன்மலர் செறி சோலை. திங்களும் செங்கதிரும் மங்குளும் தங்கு முயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் மங்குளும் தங்கு முயர் தென்பரன் குன்றிலுரை பெருமாளே. தென்பரங்குன்றிலுரை பெருமாளே. தென்பரங்குன்றிலுரை பெருமாளே.